அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 19வது பாடல். பரரட்ச நானாதிதம் அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரரட்ச நானாதிதம் மேல் குறித்து கடவுள் உண்மை பத வடிவம் இருக்கிறது. அது கண்ணிற்கு காணும் காட்சி பொருள் அல்ல, பொறி புலன் அறிவுக்கு அப்பாற்பட்டது. அட்சம் என்றால் கண், பர அட்ச நாணம் என்றால் கண்ணுக்கு புலனாவது கடவுள் உண்மை வடிவம் இப்புலனுக்கு அப்பாற்பட்டு என்று அறிவோம். ஆதலின் அது பர அட்ச நானாதிதம் என்பதாகும். அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம். பர அச்சம் கண்ணில் பார்க்கப்படுவது என்றால் அபரட்சம் கண்களுக்கு புலனாகாதாம். ஆனால் அக அனுபவத்தில் நிலை கொண்டு ஒளிர்வது என்று மெய்ஞானியர் சான்றளிக்கின்றார்கள். கண் பார்வைக்கு அப்பாற்பட்டது என்றும் கண் பாராத உள் மெய் உணர்வுக்கு தெளிவாக விளங்கி திகழ்வது என்ற குறியீடே இப்படி இவ் அடியில் இருவகையாய் விரித்து கூறப்பட்டுள்ளதாம். பரம் அபரம் என்பதை உயர்வு தாழ்வு என பொருள் கொள்வது கொள்ளாது மேலாக புற தோற்ற நிலையும் எனவும் ஆழ்ந்து உள்ளீடாக இருக்கும் நிலை என்று கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரட்ச நானாதிதம் அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம் என்று சொல்லக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சியினுடைய 19வது பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இந்த பரட்ச நானாதிதம் என்று சொல்லக்கூடிய இந்த இது கண்ணுக்கு புலனாவதும் கண்களுக்கு எட்ட முடியாத புறத்தோற்றங்களை எல்லாம் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலையைத்தான் வள்ளல் பெருமான் நமக்கு விவரிக்கிறார்.
அப்போ அந்த பரஅட்ச நானாதீதம் முடிந்த பிறகு அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசமாக பிரகாசிக்குது என்று சொல்றார் வள்ளல் பெருமான். அதாவது பரம் அபரம் என்பதற்கு உயர்வு தாழ்வு பொருள் கொள்வது மேலாக விஞ்ஞானிகள் பரரட்சம்னா கண்ணுக்கு பார்க்க முடியும் என்றாலும் கூட அபரட்சம் கண்ணுக்கு புலனாகாது என்று சொல்லக்கூடிய நிலையில ஏக இறைவன் அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம். அப்போ இதை நம்ம பார்க்கக்கூடிய நிலை, இதை நாம் யோசிக்கக்கூடிய நிலை, கண்ணுக்கெல்லாம் அப்பாலாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய விலாச பிரகாசமாய் திகழுதான். அதைத்தான் வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வு, எல்லோரும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலையில ஒரு அற்புத நிலையை சொல்றார். இந்த 19வது திருவடி புகழ்ச்சி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, ஏக இறைவன் அங்கங்கணாதபடி எங்கும் பிரகாசமாயிருக்கிறார்னு தாயுமானவர் சொன்னார். அப்படி ஏக இறைவன் நம் கண்களுக்கு பார்க்க முடியாமலும் கண்களுக்கு அப்பாலும் சென்று நம்முடைய ஞான அனுபவ நிலையிலே இருந்து நம்மளுடைய விலாசத்தை பிரகாசப்படுத்தி கொள்ள வேண்டும். சொல்லுவாங்க இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்றாங்கல்ல. அப்போ புற அழகு நம்ம போட்டுக்கலாம், மேக்கப் போட்டுக்கலாம், ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கலாம், தலையில் கிரீம் வச்சுக்கலாம், உடம்புக்கு வாசனை திரவியங்களை போட்டுக்கொண்டு செல்லலாம். அது புற அழகு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ தியானம் செய்து மூச்சை கவனித்து பேச்சை குறை. அப்போ நம்மளுடைய கதாகதம், நம்மளுடைய சுவாசத்தையே கதாகதம் செய்து அந்த சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம். நேற்றுக்கு கூட அருட்பெரும் ஜோதி தொலைக்காட்சியிலே ஒரு அன்பர், நம்ம சன்மார்க்க அன்பர் பேசினார். அவருடைய பேர் எனக்கு நினைவு இல்லை. நல்ல அற்புதமான கருத்து. அதை எடுத்தது ஒரு யூடியூப் சேனல், the divine Tamil அப்படின்னு. திடீர்னு எதர்ச்சியாக தான் அந்த சேனலை பார்த்தேன். எப்பவுமே நான் பார்க்க மாட்டேன், பாட்டு பாடுவாங்க, இல்லைன்னா சில விஷயங்கள்லாம் எனக்கு ஒப்பாத சில நிகழ்வுலாம் இருக்கும். திடீர்னு அந்த தொலைக்காட்சியை நான் அப்பப்போ வச்சு பார்ப்பேன், யார் பேசுகிறாங்க, என்ன மாதிரியான கருத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது, அப்போ ஒரு ஐயா ஓம் குறித்து சன்மார்க்க வாழ்க்கையை வாழக்கூடிய சன்மார்க்கியாக அவர் பேசுகிற பேச்செல்லாம் இஸ்டீம் லெவல், பியாண்ட் லிமிட். வள்ளலாருடைய தன்னுடைய தேகத்தை ஒப்பு கொடுத்து மனதை ஒப்பு கொடுத்து அவர் பேசுகிறார். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்றார். ஓம் என்ற பிரணவ மந்திரம், இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம்தான் இந்த பிரபஞ்சத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை அவர் சொல்றார். அதுக்கு வள்ளல் பெருமான் அழகா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை சொல்றார். ஆ உ இம், இந்த மூணையும் கூட்டினா ஓம்னு வர மாதிரி இந்த பிரணவ மந்திரம். அப்போ காலையில் 3 மணிக்கு ஆரம்பிக்கிற அந்த ஆ என்ற எழுத்து பகல் 12 மணி வரை 11 மணி வரையும் அது பாய்ந்து கொண்டு இருக்கிறது. அப்போ 11 மணிலிருந்து இரவு 7 மணி வரையும் அந்த ஓ என்ற வார்த்தை உச்சரிக்குது, நமக்குள்ள உடம்புக்குள்ள உச்சரிக்குது. அப்போ 7 மணிலிருந்து அதிகாலை 3 மணி வரையும் இம்முன்னு ஒரு வார்த்தை உச்சரிக்குது. அப்போ அந்த பிரணவ மந்திர ஓம் நமக்குள்ளாகவே ஓங்காரம் இட்டு கொண்டிருக்கிறது. அந்த பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தின் அடிப்பிலே வள்ளல் பெருமான் மகா மந்திரத்தை உருவாக்கிறாரு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த மகா மந்திரத்தை 5 முறை சொன்னால் வள்ளலாருடைய நேரடி தொடர்பு நமக்கு கிடைக்கும். நான் வடலூருடைய வடலூரில் இருக்கக்கூடிய அந்த சத்தியஞான சபையில் அந்த தத்துவங்களை எல்லாம் சொல்லக்கூடிய நிலையிலே மனிதர்கள் இருக்கிறார்கள். சொல்லியிருக்கார் வள்ளல் பெருமான் மறைமுகமாக. அங்கே இருக்கக்கூடிய எழுவார் மேடையை பார்க்கும்போது வள்ளல் பெருமான் பக்கத்தில் நம்ம கல்பத்தட்டு ஐயா அவர்களுடைய அந்த சமாதியும் இருக்குது. இப்போ வடலூருக்கு போகிறவர்கள் எல்லாம் என்ன பார்க்குறாங்க, 7:45 மணிக்கு ஜோதி தரிசனம் பார்க்குறாங்க. பார்த்து அப்போது அப்படி பார்த்தாவது அவருக்குள்ளாகவே இருக்கக்கூடிய அந்த அகத்தை திறந்து அகவாசலை எப்படி வைணவத்தில் வைகுண்ட ஏகாதசி என்று ஒன்று சொல்லி எப்படி சொர்க்கவாசல் திறக்கிறாங்களோ, ஒவ்வொரு பூசத்துலேயும் வள்ளல் பெருமான் அங்கே நம்மளுடைய வடலூரில் இருக்கக்கூடிய சத்தியஞான சபதியில் ஜோதி தரிசனம் காட்டு உண்மையான நிலை எதிரா உனக்கு என்பதை காட்டக்கூடிய நிலை, சொல்லக்கூடிய நிலை இருக்கிறத. அந்த ஓம் என்ற மந்திரத்தை உள்வாங்கிற போது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தெரிவார். அதை தான் அவர் அந்த ஐயா பதிவு பண்ணார். உண்மையிலே அந்த நேர்காணல் உண்மையாக இருக்கு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. இது மாதிரியான செய்திகளை கொண்டு போகக்கூடிய நிலையிலே எனக்கு எந்த ஊடகங்களும் இல்லை. என்னை கூட நிறைய பேர் சொல்கிறாங்க, முகங்காட்டி பேசுங்க. நான் மன்மதனா இல்லை, நான் ஒரு கவர்ச்சி பொருளா? புறத்தோற்றத்தை தள்ளிவிட்டு அகத்தை மட்டுமே நோக்கி பேசுகிறேன். வள்ளல் பெருமானை பற்றி பேச ஆரம்பித்தாவே எனக்குள்ளாகவே ஒரு ஜீவ சக்தி பிறக்குது, ஆன்ம சக்தி பிறக்குது. யாராவது முறையற்ற பால் கவர்ச்சி என் மீது வீசினாலும் வள்ளல் பெருமான் என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். 3-4 ஆண்டுகாலாக தொடர்ச்சியாக சொல்கிறேன். தாயை இழந்த பிறகு தன்னந்தனியாக மாறினேன். என் மனைவி எனக்கு தாயாய் மாறினார். பாருங்க, அதுதான் அற்புதம். வள்ளல் பெருமானுடைய அற்புதத்தை நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். டெய்லி சொல்கிறேனோ இந்த கருத்துக்களை. ஒரு நாள் புறக்காட்சியை நேற்று பார்த்தேன், என்னால் பதிவு பண்ண முடியல. முந்தைய நேற்று என்னால் பதிவு பண்ண முடியல. ஒவ்வொரு நாளும் புறக்காட்சிகளை என்னை வைத்து தள்ளி விட்டு விட்டு அகத்தை எனக்குள்ளே செலுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய வள்ளல் பெருமான், திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான். சில பேச்சாளர்கள் பேசுகிறாங்க, எங்கள் வள்ளலார், நான் எங்க நான் எங்கள் என்று சொல்ல மாட்டேன், நம்முடையது. பிரபஞ்சத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் இன்புற்று வாழ்க என்று சொல்லக்கூடிய ஒரு அச்சய பாத்திரம் தான் திரு அருள் பிரகாச வள்ளலார் வள்ளல் பெருமான். அவருடைய அந்த நிலையை நாம் உணர்ந்து கொண்டு அவர் வழியிலே சென்றால், அவரை பற்றி கொண்டால் நம் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கிடக்கும், ஆனந்தம் கொடுக்கும். அதை தான் வள்ளல் பெருமானுடைய இந்த 19வது திருவடி புகழ்ச்சி பாடலில் சொல்லக்கூடியதாக நம்ம உணர்றோம். பரரட்ச நானாதீதம் அபரட்ச ஞான அனுபவ விசால பிரகாசமாய் நாம் மாறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.